இருக்கிறோம். நம்முடைய தோழர்கள் நிச்சயமாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் மாநில செயற்குழுவின் வழிகாட்டுதலை அடிப்படையில் பெற்று தருவார்கள் நம்முடைய கோரிக்கை என்ற நம்பிக்கையோடு அவர்களை அறிமுகப்படுத்துகிறேன். மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய தோழர் மு பாஸ்கரன், ஊரக வளர்ச்சித்துறை மாநில தலைவர், கரகோஷத்தோடு அவர்களை வரவேற்போம். மாநில துணைத் தலைவர்கள் நம்முடைய முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை பேசிய சிறப்பு பேச்சாளர் இருந்து எல்லோரும் அங்கீகரித்தார்கள். ஒரு தொழிற்சங்கம், ஒரு ட்ரேட் யூனியன் கூட செய்யாததை துணிந்து, எப்படி துணிந்து தைரியமாக முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை தமிழ்நாடு அரசூழியர் சங்கம் கொடுத்தது. பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீதத்தை கொடுத்ததோடு மட்டுமல்ல, அதை தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டு வருகிறது. எனவே தோழர்களை, மாநில துணைத் தலைவராக தோழர் சி பரமேஸ்வரி அவர்கள் பொது சுகாதாரத்துறை வரவேற்கிறோம். அதுபோல தோழர் தோ வாசுகி இந்து சமய அறநிலையத்துறை, தோழர் அம்சராஜ் மருத்துவ விடுப்பில் இருக்கிறார், சாலை நெடுஞ்சாலைத்துறை. அதுபோல தோழர் செல்வராணி மருத்துவத்துறை. இந்த வரவேற்பு குழுவின் செயலாளரும் மாவட்ட செயலாளருமான தோழர் முருகன், தூத்துக்குடி மாநில துணைத் தலைவர் தோழர் தினேஷ் பொது சுகாதாரத்துறை, நம்முடைய எம் ஆர் அப்பன் ஆசான் அவருடைய துறையில் இருந்து பொதுச் செயலாளர், அருமை தோழர் மு சீனிவாசன் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை துணை பொதுச் செயலாளர்கள், அருமை தோழர் வே சோமசுந்தரம் வருவாய்த்துறை, தோழர் அண்ணா குபேரன் நில அளவைத்துறை, தோழர் மகாலிங்கம் பொது சுகாதாரத்துறை, தோழர் ஆனா ரங்கசாமி நெடுஞ்சாலைத்துறை, மாநில செயலாளர்கள் சத்துணவு ஊழியர் சமூக நலத்துறையின் சார்பாக தோழர் ஜெசி மாநில செயலாளர், தோழர் மைக்கேல் நெல்லி புஷ்பம் மருத்துவத்துறை, தோழர் வளர்மாலா ஊரக வளர்ச்சித்துறை, தோழர் விஜயகுமாரன் மருத்துவத்துறை, தோழர் பிரகாஷ் கருவூல கணக்குத்துறை, தோழர் நீதிராஜா மருத்துவத்துறை, மாநில பொருளாளர் தோழர் எஸ் டேனியல் சைசிங் மாநில பொருளாளர் வணிக வரித்துறை, நம்முடைய மாநில தணிக்கையாளர்கள் அருமை தோழர் எஸ் முபாரக் அலி மோட்டார் வாகன பராமரிப்பு துறை, அதே போல தோழர் விக்டர் சுரேஷ்குமார் வருவாய்த்துறை. இந்த புதிய நிர்வாகிகளை மாநில பிரதிநிதித்துவ பேரவை தேர்ந்தெடுத்திருக்கிறது. நிச்சயமாக நாம் பல்வேறு